அண்ணம்மா கோயில்ல படுகளஞ்சாயிரம் பாட்டு உண்டு, வழக்கம் உண்டு. இன்னைக்கு பாட்டெல்லாம் பாடுறது இல்லை. அண்ணங்கோட்டம் செத்து போனாங்க, பெரிகாண்டியம்மன் காவலு, செல்லாண்டியம்மன் மதுக்கார செல்லாண்டியம்மன் குலதெய்வம் பாடிட்டு போற. அன்னைக்கெல்லாம் பொம்பளை இளவு போனால் பாட்டு பாடினாங்க. இன்னைக்கு எந்த பொம்பளை பாடுற? எல்லாம் டச்சிங் டச்சிங், எல்லாம் முந்தானி டச் பண்றா. பாட்டு தெரிஞ்சா தானே சினிமா பாட்டு எல்லாம் பாடுறா, ஒப்பாரி பாட்டு தெரியாது. அன்னைக்கு அழுதா நாற்பத்தி ரெண்டு பாட்டு படுகளை பாட்டு, ஆறு பாட்டு துணைப்பாட்டு. அண்ணா உனக்கு கள்ளதளவாடிய பண்டாரப்சி சின்ன பெரியன அருக்காணி தங்க சாமி அழைக்கிற ஆறாள் சாமி வந்தால் திண்ணீர் ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த நேரம் ஓடிட்டு இருக்காது. அண்ணா உனக்கு கள்ளதளவாடிய அண்ணா உனக்கு கல்லோ தளவாணிய, அண்ணா உனக்கு கனகமோ வஞ்சுமத்த, அண்ணா உனக்கு புள்ளோ தளவாணிய, அண்ணா உனக்கு புலோகம் பஞ்சுமத்த, அண்ணாவே அண்ணா உனக்கு மாமரங்கோ பூஞ்சாலே, அண்ணா மாக்க வந்தா கொடுந்தாரே. அண்ணா உனக்கு மக்க மனம் சலிச்சு அந்த மாமரத்தை ஒண்டுனது, அந்த மாமரத்தின் கீழாலே அண்ணா அண்ணா இன்னைக்கு மண்ணு சலம் தண்ணி வரு, நான் பிறந்தெடுத்த தண்ணி இன்னும் மோந்து குடிச்சேன்டா புழுவா மதைக்கு வரு. அண்ணா நான் என் பரப்படி இருந்தா புழுவ ஒதுக்கு மும்ப புது பாசம் தள்ளு மும்ப. இன்னைக்கு ஈசரோட காலத்தில நீ பண்ணி மேல் சண்டைன்னு நீ படுகால காட்டிகளை மாண்டு மடிச்சதென்ன, நீ மாயலோகம் போனதென்ன, நான் மாமரக பூச்சால மக்க வந்தா கொடுத்தாரு. அண்ணா நான் பிறந்தெடுத்த தண்ணி மோந்து குடிச்சிருந்தா புழுவா மதுக்கு தன்னா புது பாசம் கட்டுதன்னா. அண்ணா இன்னைக்கு நந்தாவனம் இருக்கோ, அண்ணா நரியொன்னு உள்ள இருக்கோ, இன்னைக்கு நந்தாவனம் இருக்கு நரியொன்னு உள்ள இருக்கோ, இன்னைக்கு நடக்க பயப்பாங்க நந்தவன காவலும்பா. அண்ணா நீ பண்ணி மேல் சண்டை இல்லையா அண்ணாவே, நீ பண்ணி மேல் சண்டைக்கு வடுகளை காட்டுல மாண்டு படிச்சதுக்கு மாயலாக பாடுறதுக்கும் இன்னைக்கு நல்ல மழை பேசு நாட்டாரு தண்ணி வரும். இன்னைக்கு நரிவாய்க்க நரசர நடிக்க பயந்தாங்க அண்ணன் நடக்க பயந்தாங்க. இன்னைக்கு நடக்க பயந்து ஏன்னா அந்த வனம் அழிச்சாங்க, நடக்க தடமாச்சு.
அண்ணா இன்னைக்கு வளையோ வளையல்னு அந்த வளைய விற்கும் சட்டி மண்ணு அண்ணா வாசலில வந்தாளு அண்ணா நான் வண்ண நட திறந்து அண்ணா வச்சிரப்பு தாளிங்க அண்ணா வளைய வழக்கூறு முன்னு அண்ணா இன்னைக்கு உம்பரப்ப அலையும்னா நான் வளையல இறக்கு ரொம்ப வளைய வழக்கூற ரொம்ப அண்ணா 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 நான் பணத்தார் போறப்பாறை இழந்து மட்டும் சொன்னாக்கோ அவ வளையல இறக்க மாட்டேன், வளைய வள கூற மாட்டேன். நான் வண்ண நட சாத்தி வச்சிறப்புதால் போட்டு நான் வண்ண நட கண்ணகியா நான் தடத்துல என்ன நழுதா என்ற தடத்துல என்ன நழுதா அண்ணா அண்ணா இன்னைக்கு நான் தடக்கு விட்டு கல் பெருக்கி அண்ணா தாள கோட்டை கட்டி அந்த தாள கோட்டையில அண்ணா நான் தங்காளு காவலிலே அந்த தாமரை வதிய விட்டா இன்னைக்கு தாமரை தலையாச்சே தங்க முகம் சீராச்சே அண்ணா இன்னைக்கு நீ ஈசரடி போய் படியோ நான் தடக்கு வெட்டிக்கால் பறிக்கி தாளம்பு கோட்டையில தாமரை வதியும் விட்டா இன்னைக்கு தாமரை வாடுதண்ணா இந்த தங்க முகம் சோறுதண்ணா அண்ணா இன்னைக்கு கொல்லையிலே மாங்காய் மரம் அண்ணா கொத்தரனா காய்ச்சிருக்கு. இன்னைக்கு நான் மாங்காய் காசப்பட்டு நான் மரமேறி பொறிச்சனுன்னா அந்த மரத்துக்கு அதிகாரி உங்கோட்ட சிங்காரி உனக்கு வார்த்த சதிகாரி. இன்னைக்கு மாங்காய் இறவதும்பா இன்னைக்கு இந்த மயிலு முகம் வாடுதும்பா அண்ணா இன்னைக்கு மந்தையிலே கொய்யா மரம் நல்ல மடி பிடிச்சு காய்ச்சதுன்னா நான் மஞ்சா மணம் தெளிச்சு நான் கொய்யா பறிச்சிருந்தா இன்னைக்கு கொய்யா இருபதும்பா கொண்டாந்தா அறுபதும்பா. அடா அண்ணாவே அண்ணா கிழுவ மரம் இருக்கும் நல்ல கீழே அழகல் இருக்கும் அந்த கிழுவ மரத்து மேலே அட கீழே இருக்கு என் பொறப்பே அண்ணா நீ எந்திரிக்க வேணுமண்ணா நீ எந்திரிக்க வேணுமண்ணா எந்திரிக்க வேணுமண்ணா அண்ணா சின்னண்ணா நீ தங்க குதிரையிலே நீ தனிச்சாட்ட கையில் எடுத்து நீ கார் வேகம் மேலேறி ஐயா நீ தடத்திலேயே வந்தாக்கோ அங்க போக பயப்பாக போலீசார் ஒதுங்கையிலே. அண்ணா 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 சிவசிவா சண்முகா. இன்னைக்கு இந்த மாதிரி கூட பிறந்த பொறப்ப செத்தவனை கூட எழுவிச்சு காட்டின வரலாறு வம்சமும் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் இன்னைக்கு சொத்துக்காக கூட பிறந்த பொறப்புகளை இழந்து நிற்கக்கூடிய சமுதாயமாக இது மாறிட்டு வருது. காசு வேணா என்னைக்கு பெருசு இல்லைங்க, சொந்த பந்தம் பெருசு, அண்ணன் தம்பி பெருசு. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் கஷ்டப்படணும்னு தான் சொல்கிறேன். நான் யாரையும் கல்யாணம் மூக்க வேண்டான்னு சொல்லு. கல்யாணம் மூச்சா வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் விட்டு பழைக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னால் ரோஷம் இருக்கு, பொண்டாட்டிட்டு ரோஷப்பட்டாம சோறு போட மாட்டா, அவ போய் படுத்துக்குவா, நாம் சோத்து போட்டு திங்கணும். அதனால எல்லாரும் கல்யாணம் மூச்சுக்குங்க. கல்யாணம் மூய்க்கிறதுக்கு முன்னால் அப்போ நம்மளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போய் ஆயிரம் கோயிலுக்கு போய் கல்யாணம் போய் கும்பாபிஷேகம் பண்ணால் சொர்க்கம் கடைக்கு போகிறதில்ல, பத்தாயிரம் பேர்த்துக்கு சோறு போட்டால் சொர்க்கம் கடைக்கு போகிறதில்ல, கோடி ரூபாய் கொண்டு காணிக்கையாக போட்டால் சொர்க்கம் கடைக்கு போகிறது. எவ்வளோ பொண்டாட்டி வேச்ச கேட்காம பெத்த தாய் தாப்பனுக்கு சாக வரைக்கும் வயிறார சோறு போட்டு செத்தா செய்ய வேண்டிய கல்லுங்கரு மாதிரி அண்ணன் தம்பி ஒத்துமையா இருந்து செய்யறானோ அவனுக்கு தான் அந்த சொர்க்க வாசல் பஞ்சம்னா இருக்குதா? பொண்டாட்டி கட்டிட்டு வந்தா விட்றாளா?
ம்.
உரப்பம் சத்த அளவு மூணு பக்கம் போக வேண்டியது இருக்குது. இவனுக்குள்ள ஒன்றுக்கு ஒன்று ஒத்துமை இல்லை. அதை வாக்கப்பட்டு வந்த மருமக மூணு மூணாக பிரிச்சுட்டு மூணு வீட்டுமா ஏழு வீட்டுமாவா பண்ணி இன்னைக்கு குடும்பமே கூட்டு குடும்ப வாழ்க்கை அந்ததுக்கு காரணம் அந்த திருமண வாழ்க்கை என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு காலில் ஓடுற செருப்பு இரநூத்தம்பதுன்னு எவனு பேரம் பேசுறதில்ல, வாங்கி கட்டுற வாட்ச் ஐநூறுனா பேரம் பேசுறதில்ல. ஆனால் வாங்கி சாப்பிட்ற உணவுப் பொருளுக்கு மட்டும் பேரம் பேசுகிற ஐயா. அஞ்சு ரூபா கீரை உழவர் சந்தையில் வச்சு குச்சிருந்தா கட்டை என்ன விலைன்னா பொடி அஞ்சு ரூபாய்ன்னா ஏன் மூணு பொடி பத்து ரூபாய்க்கு தரமாட்டியா நாக்கு மேலே வல்ல போட்டு கேட்குறியடா. எங்கிருந்துடா இந்தியா இரண்டாயிரத்தி இருபதுல வல்லரசு ஆகிறது? எங்கிருந்து ஆகிறது? இன்னைக்கு என்னைக்கு விவசாயம் பண்றவன் வாழ்க்கையில கடன் இல்லாத வாழ்க்கை விவசாயி வாழ்கிறானோ அன்றுதான் இந்தியா வல்லரசாகுமே தவிர என்றைக்கு விவசாயி கண்ணிலே கண்ணீரை கொண்டு வந்து கொண்டிருக்கிறதோ அது வரைக்கும் ஆகாது. வாங்கின கடன் தள்ளுபடி ஆகும் தள்ளுபடி ஆவனே வாங்கி வாங்கி போட்டு இப்போ கடன் தள்ளுபடி வேண்டானவன அவன் பேங்க தள்ளுபடி வேண்டிட்டு வந்திருக்கிறேன். அவனு பேங்க் பக்கமே எட்டி பார்க்கறது இல்லை. இதனால விவசாயி வாழ்விலையும் மலரோன்னு இன்னைக்கு கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிற சொல்கிற பொட்டை பிள்ளைக்கு எந்த பிள்ளை விவசாயம் பண்ணுற பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு முதல் தயாராக இருக்கிறீங்கன்னு எனக்கு முதல் சொல்லுங்க. அப்புறம் சொல்கிற கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இல்லையான்னு. ஏழு ஏக்கரை பத்து ஏக்கரை பசுக்கு பசுக்கு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம். என்னைக்கு தான் ஒழுக்கமான பசங்களை கட்ட போகிறீங்க? இல்லை மூ இருபது லட்சம் செலவு பண்ணி கல்யாணத்தை முடிச்சு வெறும் மூணாயிரம் ரூபா காசில் டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துடுறா. அதான் நான் ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் பொண்டாட்டி அடிக்க மாட்டேனுங்க, திட்ட மாட்டேனுங்க.
ஏங்க? ஏன்?
அவன் என்னை செருப்புலேயே ஓட்டாலும் வாங்கிக்குவனுங்க.
என்ன காரணம்?
இன்னைக்கு மாடு சும்மா இருந்தாலும் சரி, கண்ணோட இருந்தாலும் சரி, கவுண்டர் நோட்டில் ஏகப்பட்ட இறக்கியாக இருக்குதுங்க.
கல்யாணம் முடிக்காத போலைக்கு பத்து சாதம் வந்தால் டைவர்ஸான போலைக்கு நாற்பது சாதம் வருது, நான் கட்டுறேன் நீ கட்டுறேன்னு நல்ல தும்பத்தை பார் என்று சொல்லிக்கொண்டு நல்ல வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தயவு செய்து சொல்லுகிறேன். பெத்த தாய் தாப்பன் நல்லபடியாக பார்த்துக்குங்க, அதுக்கு மேலே எந்த சாமியும் உங்களுக்கு துணை இருக்காது என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகா, நல்லா கை தட்டுங்க பாப்பா. அருமையான பேச்சியா, கைகுடியா. நண்பர்களே, அவர் பேசிய பேச்சு வேண்டுமானால் பாமரத்தனமாக இருக்கலாம், அவர் பேசிய பேச்சு வேண்டுமானால் பாமரத்தனமாக இருக்கலாம். ஆனால் அவர் சொல்லிய ஒவ்வொரு கருத்தும் பத்து புத்தகத்தை படித்ததற்கு சமமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அவருக்காக ஒரு தடவை நல்லா கைதட்டுப்போம். நான்லாம் இந்த அணியில் இருந்திருந்தேன்னா இப்படியே இறக்கி போயிருப்பேன். போயிட்டு போயிட்டு திருப்பி வர்றீங்க. உண்மையிலே இந்த பெண்களால் குடும்பத்தில் என்ன திருமணத்துக்கு அப்புறம் என்ன சந்தோஷம் இருக்குது? கவர்மெண்ட்டில் ஒரு சட்டம் போட்டாங்க தெரியுமா? வண்டி ஓட்டுறவனு ஹெல்மெட்டு போடணுமா, பின்னாடி உட்காந்துருக்க பொண்டாட்டி ஹெல்மெட்டு போடணுமா? எங்கள் ஊரில் ஒருத்தன்ட்ட ஒரு ஹெல்மெட்டு தான் இருந்துச்சு. பொண்டாட்டி தலையில் மாட்டி விட்டுட்டு இவனுக்கு ஹெல்மெட் இல்லை. வீட்டில் இருந்த பழைய அலுமினிய குண்டா ஒன்றை எடுத்து அதில் கருப்பு பெயிண்ட் அடித்து பொண்டாட்டி கையில் கொடுத்து நீ போலீஸ் வந்தால் மாட்டி விட்டுருன்னு வண்டியை ஓட்டிக்கிட்டே போனான். போலீஸ்கார் நிப்பாட்டிட்டே வச்சுக்கிட்டே போடாமல் வர்றீங்களா அப்படின்னாரு. இந்த அம்மா சார் இது அலுமினிய குண்டா சார், கருப்பு பெயிண்ட் அடித்து வச்சிருக்கோம்னுச்சு. ஏன்டா இப்படிலாம் ஏமாத்திலான்னு இரநூறுவா ஃபைன் போட்டார். ஃபைனை கட்டிவிட்டு பொண்டாட்டியை வண்டியில் ஏற்றி கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போய் வண்டியை நிப்பாட்டி இறக்கி விட்டார் ரெண்டு அறை. ஏண்டி போலீஸ் வந்தால் மாட்டி விட சொன்னால் அப்படி பண்ணிட்டியே அப்படின்னா. அதுக்கு அவ சொன்னா நீ சொன்னது தானே நான் செஞ்சேன் அப்படின்னா. என்னடி நீ தான் போலீஸ் வந்தால் மாட்டி விட்டுரு, போலீஸ் வந்தால் மாட்டி விட்டேன்னு நான் கரெக்டாக போலீஸ் வந்த உடனே மாட்டி விட்டேனா இல்லையா? இந்த ஆள் இந்த மாட்டி விட நினச்சிருக்கா, அந்த அம்மா அந்த மாட்டி விட நினச்சிக்கிட்டே இருந்தது. இப்போ இவர் சொல்கிறத பார்க்கும்போது உண்மையிலே திருமணத்துக்கு முன்பு தான் சந்தோஷம் இருக்குது, பின்னாடி இல்லை.